இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அனைவருக்கும் சமாதானம். மரியா வால்டோட்டாவிற்கு வெளிப்படுத்தின கடவுள் மனிதன் என்ற காவியத்திலிருந்து அத்தியாயம் அறுநூற்றி ஒன்பது, சேசு மரியாயின் துயரங்களின் இரட்சணிய மதிப்பு. அருளப்பர் நேசிக்கிறவர்களுள் தலைமையானவராக இருக்கிறார். சேசு கூறுகிறார், இரட்சகர்களாய் இருப்பதற்கு என்ன விலை கொடுக்க வேண்டியிருந்தது என்பதை நீ கண்டாய். என்னிலும் மாதாவிலும் நீ அதை கண்டாய். எங்கள் எல்லா விதமான வாதைகளும் இப்போது உனக்கு அறிமுகமாகியுள்ளன. உங்களை ரட்சிக்க எங்களுக்கு இருந்த அன்பின் வழியாக எத்தகைய தாராளத்தோடும் வீரத்துவத்தோடும் பொறுமையோடும் சாந்தத்தோடும் விடாமுயற்சியோடும் பலத்தோடும் நாங்கள் அவற்றை அனுபவித்தோம் என்பதை கண்டிருக்கிறாய். தங்களை இரட்சகர்களாக ஆக்கும்படி ஆண்டவராகிய சர்வேஸ்வரனிடம் கேட்க விரும்புகிறவர்களும் கேட்கிறவர்களுமாகிய அனைவரும் என் திருமாதாவும் நானும் தான் இதற்கு உத்தம முன்மாதிரியாக இருக்கிறோம் என்பதையும், ரட்சிப்பதற்கு அவர்கள் பங்கு கொள்ள வேண்டிய வாதைகள் அவைதான் என்பதையும் நன்கு சிந்தித்து தெளிவடைய வேண்டும். சிலுவையும் முட்களும் ஆணிகளும் லௌகீகமான கசைகளும் அவர்களுடைய வாதையாக இராது. அந்த வாதைகள் வித்தியாசமாக இருக்கும், வேறுபட்ட வடிவத்தையும் இயல்பையும் கொண்டிருக்கும். ஆனாலும் அவற்றை போன்றே வேதனை மிக்கவையாகவும் அதே அளவில் தகனிக்கிறவையாகவும் இருக்கும். இந்த துயரங்களின் மத்தியில் பலியாவதன் வழியாக மட்டுமே நீங்கள் இரட்சகர்களாக முடியும். இது ஒரு மிக கடுமையான பணியாகும். அனைத்திலும் அதிக கடுமையான பணி இது. அதனோடு ஒப்பிடும்போது மிக கடுமையான சபை விதிகளின்படி வாழும் ஒரு துறவி அல்லது கன்னியாஸ்திரியின் வாழ்வு முட்களின் ஒரு தொகுதிக்கு முன் ஒரு மலரை போல் இருக்கிறது. ஏனென்றால் அது ஒரு மனித சபை ஒன்றின் விதி அல்ல, மாறாக ஒரு குருத்துவத்தினுடையவும் ஒரு தெய்வீகமான துறவற ஜீவியத்தினுடையவும் விதியாக இருக்கிறது. நானே அதன் ஸ்தாபகராக இருக்கிறேன். நான் என் விதியில் என் சபையில் அதற்கென தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை அபிஷேகம் செய்து ஏற்றுக்கொள்கிறேன். என் துறவற ஆடையாகிய முழுமையான துயரத்தை, என் பலியையும் கூட நான் அவர்கள் மீது போர்த்துகிறேன். என் துன்பங்களை நீ கண்டிருக்கிறாய். உன் பாவங்களுக்கு பரிகாரம் செய்யும்படியாக அவை பயன்படுத்தப்பட்டுள்ளன. என் சரீரத்தின் எந்த ஒரு பாகமும் அவற்றிலிருந்து தப்பவில்லை. ஏனென்றால் மனிதனில் எதுவும் பாவத்திலிருந்து விடுபட்டிருக்கவில்லை. சரீர சம்பந்தமானதும் ஒழுக்க சம்பந்தமானதுமாகிய உங்கள் சுயத்தன்மையின் எல்லா பகுதிகளும் பாவம் செய்வதற்கு நீங்கள் பயன்படுத்துகிற கருவிகளாக இருக்கின்றன. மனிதனை சர்வேஸ்வரன் சிருஷ்டித்த போது அவர் தமது கைவேலையின் பூரணத்துவத்தை உங்களுக்கு தந்தார் என்ற எண்ணமும், உங்கள் முதல் தகப்பனின் பாவத்தோடும் தீமையை நோக்கிய உங்கள் மனநிலைகளோடும் தீய சித்தத்தோடும் நீங்கள் மதிப்பிழந்து போனீர்கள் என்ற உங்கள் எண்ணமுமே அந்த சுயத்தன்மையாய் இருக்கின்றன. ஆனால் என் இரத்தத்தை கொண்டும் என் துயரத்தை கொண்டும் பாவத்தின் விளைவுகளை அழிக்க நான் வந்திருக்கிறேன். அவற்றில் உங்கள் சரீர சம்பந்தமானதும் ஒழுக்க சம்பந்தமானதுமாகிய பகுதிகளை கழுவுவதன் மூலம் இதை செய்கிறேன். குற்றத்திற்குரிய மனநிலைகளுக்கு எதிராக அவற்றை சுத்திகரித்து பலப்படுத்துவதற்காக இப்படி செய்கிறேன். மனிதனின் கரங்களால் கட்டிக்கொள்ளப்பட்ட சகல குற்றங்களுக்கும் பரிகாரம் செய்யும்படியாக என் கரங்கள் சிலுவையை சுமந்து சோர்ந்த பிறகு அவை காயப்படுத்தப்பட்டு சிறைப்படுத்தப்பட்டன. உங்களையே காயின்களாக மாற்றிக்கொண்டு ஒரு சகோதரனுக்கு எதிராக ஒரு துப்பாக்கியை உயர்த்துவதும் சுடுவதுமாகிய உண்மையான உரிய முறையில் செய்யப்படுகிற குற்றங்கள் முதல் வெற்றிகரமாக செய்து முடிக்கப்படுகிற திருட்டுகள், பொய்யான குற்றச்சாட்டுகளை எழுதுவது, உங்களுடையவும் மற்றவர்களுடையவும் சரீரங்களின் மரியாதைக்கு எதிரான சைக்கினை செய்வது, சோம்பேறியாக நேரம் போக்குவது, இது உங்கள் தீமைகளுக்கு இணக்கமுள்ள விளைநிலமாக இருக்கிறது. அனைத்து குற்றங்களுக்காகவும் உங்கள் கரங்களின் கள்ளத்தனமான சுதந்திரத்திற்காகவும் என்னுடைய கரங்கள் ஆணிகளை கொண்டு சிலுவையில் அறையப்பட்டன. நியாயமானதற்கும் அவசியமானதற்கும் அதிகமாக அவற்றின் ஒவ்வொரு அசைவும் கூட அவற்றிற்கு மறுக்கப்பட்டன. உங்கள் குற்றங்களுக்கும் திருட்டுகளுக்கும் திருமணத்திற்கு புறம்பான அசுத்த உறவில் ஈடுபடுவதற்கும் ஒரு கருவியாக உங்கள் பாதங்களை பயன்படுத்தி நீங்கள் செய்த தீமைகளுக்கும் பரிகாரம் செய்யும்படியாக உங்கள் இரட்சகரின் பாதங்கள் என் பாடுகளின் பாதையில் நடந்து களைத்து கற்களின் மீது ஊன்றப்பட்டதால் கன்றி போன பிறகு அவை ஊடுருவப்பட்டு அசைவற்றவையாக செய்யப்பட்டன. சாத்தானின் தூண்டுதல்களுக்கு கீழ்ப்படிந்து உங்கள் தீய சித்தத்தை பயன்படுத்தி கடந்த நூற்றாண்டுகளில் தீமைகள் விதைக்கப்பட்டன. வரவிருக்கும் நூற்றாண்டுகளிலும் அவை விதைக்கப்படும். அப்படி விதைக்கப்பட்டு பூமியின் மீதும் உலகத்திலும் வளர்ந்துவிட்ட எல்லா தீமைகளிலிருந்தும் பூமியின் சகல தெருக்களையும் சதுக்கங்களையும் வீடுகளையும் படிக்கட்டுகளையும் சுத்திகரிக்கும்படியாக ஜெருசலேமின் தெருக்களையும் சதுக்கங்களையும் வீடுகளையும் படிக்கட்டுகளையும் நான் குறியிட்டு கொண்டேன். உங்கள் மாம்சத்தை நீங்கள் அதீதமான முறையில் வழிபடுகிறீர்கள். அதற்கு விக்கிரக ஆராதனை செலுத்துகிறீர்கள். நீங்கள் நேசிக்கிற மற்றவர்களின் சரீரங்களுக்கும் இவற்றை செய்கிறீர்கள். அவர்களுடைய சரீரங்களை புலன் சார்ந்த ஈர்ப்பினால் அல்லது ஒருவித பிரியத்தினாலும் கூட அப்படி நேசிக்கிறீர்கள். இந்த பிரியமானது தன்னிலே குற்றம் சாட்டப்பட முடியாததாயினும் தாய் அல்லது தகப்பனையோ கணவனையோ ஒரு மகனையோ ஒரு சகோதரனையோ கடவுளுக்கும் மேலாக சிநேகிப்பதின் மூலம் அதை குற்றத்திற்குரியதாக ஆக்குகிறீர்கள். இந்த தீமைகளை என்னில் தண்டிக்கும்படியாக என் சரீரம் இரத்தம் கன்றி அடியும் இடியும் பட்டு கிழிக்கப்பட்டது. இல்லை, பூலோகத்தின் மீதுள்ள சகல நேசத்தையும் பற்றுதல்களையும் விட உங்கள் ஆண்டவராகிய சர்வேசுரனின் மீதான நேசம் மேலானது. அது அப்படித்தான் இருக்க வேண்டும். வேறு எந்த நேசமும் அதற்கு மேற்பட்டதாக இருக்கக்கூடாது. உங்கள் உறவினர்களை கடவுளில் நேசியுங்கள், அவருக்கு மேலாக அல்ல. உங்கள் முழு சுயத்தோடும் சர்வேசுரனை நேசியுங்கள். அத்தகைய நேசம் உங்கள் உறவினர்கள் மட்டில் அலட்சியமுள்ளவர்களாக உங்களை ஆக்குவதில்லை. மாறாக சர்வேசுரனிடமிருந்து பெற்றுக்கொள்ளப்படுகிற உத்தமத்தனத்தோடு அவர்களை நீங்கள் நேசிக்கும்படி அந்த நேசத்தை அது போஷிக்கிறது. ஏனென்றால் சர்வேசுரனை நேசிக்கிறவன் தன்னில் அவரை கொண்டிருக்கிறான். அவரை கொண்டிருக்கிறவன் உத்தமத்தனத்தை கொண்டிருக்கிறான். சரீர இச்சை, அடக்கமின்மை, மரியாதை குறைவு, திரும்பவும் தூசியாக மாற நியமிக்கப்பட்டிருக்கிற சரீரத்தை பற்றிய பெருமை, ஸ்லாக்கியம், பிரமிப்பு ஆகியவற்றின் விஷத்தை உங்கள் சரீரங்களில் இருந்து அகற்றும்படியாக நான் என் சரீரத்தை ஒரு பெரிய புண்ணாக்கி கொண்டேன்.
சரீரத்தை பூசித்து பேணுவதால் அல்ல ஒருவன் அதை அழகாக்குவது, அதன் மேல் பற்றற்றவனாக இருப்பதன் மூலமாகவே ஒருவன் கடவுளுடைய மோட்சத்தில் அதற்கு நித்திய அழகை தருகிறான். அடிகள், சூரிய வெப்பம், கூச்சல்கள், முட்கள் ஆகிய எண்ணற்ற சித்திரவதைகளால் என் சிரசு வாதிக்கப்பட்டது உங்கள் மனங்களின் பாவங்களுக்கு பரிகாரம் செய்யும்படியாக. அகங்காரம், பொறுமையற்றத்தனம், தாங்கிக் கொள்ளாதிருத்தல், சகிப்பின்மை ஆகியவை காளான் பாத்திகளைப் போல உங்கள் மூளைகளில் விரைவாக வளர்கின்றன. உங்கள் சிந்தனையில் இருந்து முளைத்தெழுகிற சகலத்திற்கும் பரிகாரம் செய்யும்படியாக என் சிரசை வாதிக்கப்பட்ட உறுப்பாக இரத்தத்தால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு பெட்டிக்குள் மூடப்பட்டதாக நான் ஆக்கி கொண்டேன். நான் விரும்பிய ஒரே ஒரு மகுடத்தை நீ கண்டிருக்கிறாய். ஒரு பைத்தியக்காரனோ அல்லது ஒரு குற்றவாளியோ மட்டுமே அணியக்கூடிய மகுடம் அது. மனித முறையில் பேசும்போது ஆரோக்கியமுள்ள மனதுள்ளவனும் தான் விரும்புகிறதை செய்ய சுதந்திரமுள்ளவனுமாகிய எவனும் அதை அணிய மாட்டான். நான் பைத்தியம் என்று கருதப்பட்டேன். ஆனால் என்னை நேசிக்காதவர்களும் அல்லது மிக குறைவாக நேசிக்கிறவர்களும் ஆகிய உங்களுக்காக மரிக்க நான் விரும்பினேன். சர்வேசுரனை நேசிப்பதை விட உங்களில் இருக்கிற தீமையை நீங்கள் அதிகம் நேசிக்கிறீர்கள் என்று அறிந்திருந்தும் அந்த தீமையை வெல்லும்படியாக நான் மரிக்க விரும்பினேன். ஆனால் சுபாவத்திற்கு மேற்பட்ட தெய்வீக கண்ணோட்டத்தில் நான் பைத்தியமாக இருந்தேன். மனிதனுக்கு நான் ஒரு இரையாக, அவனுடைய கைதியாக, அவனுடைய தீர்ப்பிடப்பட்டவனாக இருந்தேன். கடவுளாகிய நான் மனிதனால் தீர்வையிடப்பட்டேன். அற்ப காரியங்களுக்காக எவ்வளவு அடிக்கடி நீங்கள் பொறுமையை இழக்கிறீர்கள். மிகச்சிறிய பிரச்சனைகளில் கூட முரண்பாடுள்ளவர்களாகிறீர்கள். லேசான வியாதியையும் கூட தாங்கிக் கொள்ள முடியாதவர்களாகிறீர்கள். ஆனால் உங்கள் இரட்சகரை நோக்கி பாருங்கள். வெவ்வேறு பகுதிகளில் முட்களால் குத்தப்படுவதும், முட்களில் என் என் சிக்குப்பிடித்த முடிக்கற்றைகள் மாட்டி இழுபடுவதும், தலையை அசைக்க முடியாத நிலையில் முள்முடி தொடர்ந்து அசைந்து கொண்டே இருப்பதை உணர்வதும், வாதைப்படாமல் என் தலையை எதிலும் சாய்க்க முடியாதிருப்பதும் எவ்வளவு எரிச்சலாக இருந்திருக்கும் என்று சிந்தியுங்கள். என் வாதைப்பட்டதும் கடுமையாக வலிப்பதும் காய்ச்சல் குணமுள்ளதுமாகிய சிரசுக்கு கூட்டத்தின் கூச்சல்களும் என் சிரசின் மீது விழுந்த அடிகளும் சுட்டெரிக்கிற சூரியனும் எத்தகைய வேதனையாய் இருந்திருக்கும் என்பதை சிந்தியுங்கள். வியாழன் மாலையில் என் பரிதாபத்திற்குரிய மூளையில் செய்யப்பட்ட தாக்குதல்களின் காரணமாக உடல் முழுவதும் வலியோடு வெள்ளிக்கிழமையின் வாதைகளுக்கு நான் உட்பட்டதால் அதில் நான் உணர்ந்த வலி எத்தகையதென்று தியானியுங்கள். வாதிக்கப்பட்ட என் சரீரத்தின் காய்ச்சலாலும் வாதைகளால் ஏற்பட்ட கிறக்கங்களாலும் என் மூளை பாதிக்கப்பட்டிருந்தது. என் சிரசும் கண்களும் வாயும் மூக்கும் நாவும் ஒவ்வொன்றும் அதனதன் வாதையை கொண்டிருந்தன. தீமையானதை பார்க்க ஆவல் கொள்கிறதும் கடவுளை தேட மறதியுள்ளதுமாகிய உங்கள் பார்வைகளுக்கு பரிகாரம் செய்யும்படி என் கண்கள் வாதிக்கப்பட்டன. ஜெபிப்பதற்கும் கற்பிப்பதற்கும் தேற்றுவதற்கும் உங்கள் உதடுகளை பயன்படுத்துவதற்கு பதிலாக நீங்கள் உச்சரிக்கிற அளவுக்கு அதிகமான தவறான அசுத்தமான இச்சை நிறைந்த வார்த்தைகளுக்கு ஈடு செய்யும்படி என் வாய் வாதிக்கப்பட்டது. உங்கள் போஜன பிரியத்திற்காகவும் முகர்தலின் இச்சைக்காகவும் என் நாசியும் என் நாவும் வாதனை பட்டன. இவற்றின் வழியாக நீங்கள் குறைபாடுகளை வருவித்துக் கொள்கிறீர்கள். இந்த குறைபாடுகள் இன்னும் மோசமான பாவங்களுக்கு அடித்தளமாக இருக்கின்றன. பசியாயிருப்பவர்கள் மேல் இரக்கம் காட்டாமல் சட்டத்திற்கு எதிரான வழிகளில் சம்பாதித்த பணத்தை கொண்டு நீங்கள் வாங்குகிற தேவைக்கு அதிகமான உணவின் மீது கொள்ளும் இச்சையால் நீங்கள் பாவம் செய்கிறீர்கள். என் உள்ளுறுப்புகளும் அவற்றில் ஒன்று கூட துன்பப்படுவதிலிருந்து தப்பவில்லை. மூச்சு திணறலும் இருமலும் கொடிய கசையடியால் புண்ணாகி போயிருந்த என் நுரையீரல்களை வேதனைப்படுத்தின. மேலும் சிலுவை நடப்பட்டிருந்த நிலையால் என் நுரையீரல்கள் இலைமை அலர்ஜியாலும் பாதிக்கப்பட்டன. இரக்கமற்ற கசையடிகளால் என் இதயம் தன் இடத்திலிருந்து விலகி காயப்பட்டிருந்ததாலும் அதற்கு முன் நான் அனுபவித்த உள்ளார்ந்த சஞ்சலத்தினாலும் சிலுவையின் கடும் பாரத்தின் அடியில் மேலேறி சென்றதாலும் இரத்த இழப்பினால் ஏற்பட்ட சோகையினாலும் என் இதயம் கடும் வேதனைக்கு உள்ளானது. என் கல்லீரல் இறுக்கப்பட்டது, என் மண்ணீரல் இறுக்கப்பட்டது, என் சிறுநீரகங்கள் இரத்தம் கன்றியும் இறுக்கப்பட்டும் துன்பமுற்றன. என் சிறுநீரகங்கள் சுற்றி கண்டி போன காயங்களை ஏராளம் நீங்கள் கண்டிருக்கிறீர்கள். என் துன்பத்திற்கு சாட்சியமாக இருக்கிற தூரின் மூடு துகிலை பொறுத்தவரை உங்கள் விஞ்ஞானிகள் அவநம்பிக்கையுள்ள உங்களுக்கு சான்று தரும்படி எப்படியும் இரத்தமும் மரித்த சரீரத்தின் வியர்வையும் அதீத களைப்புற்ற சரீரத்தின் யூரியாவும் வாசனை திரவியங்களோடு கலந்து வாதிக்கப்பட்ட என் மரித்த சரீரத்தின் இயல்பான சித்திரத்தை அந்த துகிலில் உருவாக்கி இருக்க முடியும் என்று விளக்குகிறார்கள். விசுவசிப்பதற்கு உங்களுக்கு இத்தனை சாட்சியங்களின் தேவைகள் இல்லாமலேயே விசுவசிப்பதுதான் அதிக நல்லதா இருக்கும். இது கடவுளின் கைவேலை என்று சொல்லி என் சிலுவை மரணத்திற்கும் அதற்கு முந்தைய வாதைகளுக்கும் மறுக்கப்பட முடியாத சாட்சியத்தை உங்களுக்கு வழங்கியுள்ள கடவுளை வாழ்த்தி ஸ்துதிப்பது அதிக நல்லது. ஆனால் இப்போது குழந்தைகளுக்குரிய எளிமையோடு விசுவாசிக்க உங்களால் இதற்கு மேலும் இயலவில்லை. விஞ்ஞான நிரூபணம் உங்களுக்கு தேவைப்படுகிறது. உங்கள் விசுவாசம் எவ்வளவு பரிதாபமானதாக இருக்கிறது! விஞ்ஞானத்தின் தாங்குதலும் தூண்டுதலும் இன்றி அதனால் நேராக நிற்கவும் நடக்கவும் முடியாதிருக்கிறது. இதன் காரணமாக தூரின் துகிலின் புதுமைக்கு மிக வலிமையான வேதி காரணியாக இருப்பது சிறுநீரகங்களின் கொடிய இரத்தம் கன்றிய காயங்கள்தான் என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். சாட்டையடிகளால் ஏறக்குறைய நசுக்கப்பட்டுவிட்ட என் சிறுநீரகங்கள் செயலிழந்து போயின. தீ விபத்துகளில் சிக்கியவர்களின் சிறுநீரகங்களைப் போல வடிகட்ட அவை சக்தியற்றவை ஆகின. இதனால் யூரியா பெருகி என் இரத்தத்திலும் சரீரத்திலும் பரவி சிறுநீர் வெளியேற முடியாததால் ஏற்படும் இரத்த சோகையால் நச்சு பரவல் நிலை எனக்கு ஏற்பட்டது. இதன் விளைவாக என் மரித்த சரீரத்திலிருந்து வேதி திரவம் வெளியேறி அந்த துகிலின் பதிவை ஏற்படுத்தியது. அழிக்க முடியாத அடையாளத்தை தூரின் துகிலில் பதிக்கக்கூடிய அளவுக்கு அபரிமிதமாக என் உடலில் இருந்த யூரியா இரத்த சோகைக்குரிய வேதிப்பொருட்கள் எத்தகைய வேதனைகளை எனக்கு அளித்திருக்க கூடும் என்பதை உங்கள் மத்தியில் உள்ள எந்த மருத்துவரும் அல்லது இந்த நோயால் தாக்கப்பட்டவர்களும் புரிந்து கொள்வார்கள். தாகம்.
எத்தகைய வாதையான தாகம்! ஆயினும் நீங்கள் அதை கண்டிருக்கிறீர்கள். அங்கே அவ்வளவு அதிகமான பேர்கள் இருந்தாலும் எனக்கு ஒரு துளி தண்ணீர் முதலாய் தருவதற்கு அங்கே ஒருவரும் இல்லை. ராபோஜனத்திற்கு பிறகு நான் எதையும் உண்ணவோ குடிக்கவோ இல்லை. காய்ச்சலும் வெயிலும் வெப்பமும் தூசியும் இரத்த இழப்பும் உங்கள் இரட்சகரை கடும் தாகத்திற்கு உள்ளாக்கின. மீரை கலந்த திராட்சை ரசத்தை குடிக்க நான் மறுத்ததை நீ கண்டாய். என் நோவுகளை குறைக்கக்கூடிய எதையும் நான் விரும்பவில்லை. பலிப்பொருட்களாக நாம் நம்மை ஒப்பு கொடுக்கும் போது இறங்குதற்குரிய ஏற்பாடுகளோ சமரசங்களோ நோவு தணிப்பான்களோ எதுவும் இல்லாத பலிப்பொருட்களாக நாம் இருக்க வேண்டும். கிண்ணம் எப்படி தரப்படுகிறதோ அப்படியே குடிப்பது அவசியம். காடி, பிச்சு இவற்றின் கலவையை இறுதி வரையிலும் அனுபவித்து குடிக்க வேண்டும். ஆனால் வலியை மரத்து போக செய்கிற திராட்சை ரச கலவையை குடிக்கக்கூடாது. ஓ, பலியாகிற ஒருவனின் கதி உண்மையாகவே மிக கடுமையானது. ஆனால் அதையே தங்கள் கதியாக தேர்ந்து கொண்டவர்கள் பாக்கியவான்கள். அதுவே தமது மாசற்ற சரீரத்தில் உள்ள சேசு அனுபவித்த துன்பமாக இருந்தது. என் தாயின் மேலும் அவர்களின் வியாகுலத்தின் மீதும் நான் கொண்ட அன்பின் வாதைகளை நான் குறிப்பிடப் போவதில்லை. அந்த வியாகுலம் தேவையாயிருந்தது. ஆனால் எனக்கு அதுவே சகலத்திலும் அதிக கொடிய வாதையாயிருந்தது. தேவ வார்த்தையானவர் தம் இஸ்பிரித்துவிலும் கொடிய வேளையில் தம் நம்பிக்கைக்கு எதிரான சோதனையிலும் தம் சரீரத்திலும் அனுபவித்த வேதனையை பிதா ஒருவரே அறிவார். என் இதயம் எல்லாவற்றையும் விட அதிகமாக என் தாயின் அருகாமையை விரும்பியது. ஏனென்றால் என் இதயத்தை மூடிக்கொண்ட எல்லையற்ற தனிமையில், சர்வேஸ்வரனிடமிருந்தும் மனிதனிடமிருந்தும் வந்த எல்லையற்ற தனிமையில் அவர்களுடைய பிரசன்னத்தின் ஆறுதல் எனக்கு தேவையாயிருந்தது. ஆனாலும் அந்த பிரசன்னம் எனக்கு ஒரு வாதையாகவும் இருந்தது. கெத்சமனியில் ஒரு ஞான வஸ்துவாய் இருந்த சமணசானவர் கடும் நம்பிக்கை இழப்பின் தாக்குதலிலிருந்து என்னை தடுத்து பாதுகாத்தது போலவே கல்வாரியில் சரீரமுள்ள சமணசாகிய என் தாய் அதிலிருந்து என்னை பாதுகாக்கும்படி என் அருகில் இருக்க வேண்டியிருந்தது. உலக இரட்சணியத்திற்காக தன் வியாகுலத்தை என்னுடைய துயரத்தோடு ஒன்றிக்கும்படி அவர்கள் அங்கு இருக்க வேண்டியிருந்தது. மனுக்குலத்தின் மாதாவாக முறைப்படி ஏற்படுத்தப்படும்படியாக அவர்கள் அங்கு இருக்க வேண்டியிருந்தது. ஆனால் என் ஒவ்வொரு துடிப்பிலும் அவர்கள் மரிப்பதை காண்பது என்னுடைய மிக பெரும் துயரமாயிருந்தது. காட்டி கொடுக்கப்படுவதும் ஏராளமான மக்களுக்கு என் பலி பயனற்று போவதுமாகிய இவ்விரண்டு துயரங்களும் நான் இரத்த வேர்வை வேர்க்க செய்யும் அளவுக்கு சற்று முன்பு கூட மிக கொடியவையாக தெரிந்தன. ஆனாலும் இந்த வேதனையோடு அவை ஒப்பிடவும் தகுதியற்றவையாக இருந்தன. அந்த நேரத்தில் மாதா எவ்வளவு மேலானவர்களாக இருந்தார்கள் என்பதை நீ கண்டிருக்கிறாய். கடைசி வரையில் யூதித்தை விட அதிக பலமுள்ளவர்களாக இருப்பதிலிருந்து அவர்களுடைய வாதை அவர்களை தடுத்து விடவில்லை. யூதித் கொலை செய்தாள். மாதாவோ தன் குழந்தையின் வழியாக தானே கொல்லப்பட தன்னை விட்டு கொடுத்தார்கள். அவர்கள் சபிக்கவில்லை, வெறுக்கவில்லை, மாறாக ஜெபித்தார்கள், நேசித்தார்கள், கீழ்ப்படிந்தார்கள். தனது சேசுவுக்கு அவருடைய கண்ணியத்தை காத்து கொள்ளும்படி அவரது சரீரத்திற்கு தனது கன்னிமையுள்ள முக்காடு தேவையாயிருந்தது என்று யோசிக்கும் அளவுக்கு அவர்கள் எப்போதுமே ஒரு தாயாயிருந்தார்கள். அதே வேளையில் அவர்கள் பரலோக பிதாவின் குமாரத்தியாயிருக்கவும் அந்த நேரத்தில் அவருடைய பயங்கரத்துக்குரிய சித்தத்திற்கு கீழ்ப்படியவும் அவர்களால் முடிந்தது. அவர்கள் சபிக்கவில்லை, எதிர்ப்பு காட்டவில்லை. கடவுளுக்கு எதிராகவும் சரி, மனிதர்களுக்கு எதிராகவும் சரி. மனிதர்களை அவர்கள் மன்னித்தார்கள். கடவுளிடமோ அவர்கள் ஆகட்டும் ஃபியாத் என்று கூறினார்கள். பிற்பாடு அவர்கள் இப்படி சொல்வதை நீ கேட்டாய்: பிதாவே, நான் உம்மை நேசிக்கிறேன், நீரும் என்னை நேசித்திருக்கிறீர். கடவுள் தன்னை நேசித்து வருகிறார் என்பதை அவர்கள் நினைவு கூர்ந்து அவ்வாறே அறிக்கையிடுகிறார்கள். அவர் முன் தன் சிநேக பிரகடனத்தை புதுப்பிக்கிறார்கள். அந்த பயங்கரமான வேளையில் பிதா அவர்களை ஊடுருவ குத்தி அவர்கள் உயிரோடு இருப்பதற்கு காரணத்தை அவர்களிடமிருந்து அகற்றிவிட்ட பிறகும் அவர்கள் அவரை நேசிக்கிறார்கள். நீர் என்னை அடித்து வீழ்த்தியதால் இனி நான் உம்மை நேசிக்க மாட்டேன் என்று அவர்கள் சொல்லவில்லை. அவர்கள் அவரை நேசிக்கிறார்கள். தன் வியாகுலத்தை பற்றி அவர்கள் துக்கம் கொண்டாடவில்லை. ஆனால் தன் குமாரனின் துன்பங்களை பற்றியே துயரப்பட்டு தவித்தார்கள். தன் இருதயம் உடைந்ததால் அவர்கள் கதறவில்லை. மாறாக என் இதயம் ஊடுருவப்பட்டிருந்ததால் கதறினார்கள். அதற்கான காரணத்தை அவர்கள் பிதாவிடம் கேட்கிறார்கள், தன் வியாகுலத்திற்கான காரணத்தை அல்ல. பிதாவிடம் அவருடையவும் தன்னுடையவும் திருசுதனின் பெயரால் காரணத்தை கேட்கிறார்கள். அவர்கள் சர்வேசனுடைய மணவாட்டியாக இருக்கிறார்கள். சர்வேசனோடு தான் கொண்ட சுபாவத்திற்கு மேற்பட்ட சிநேகத்தின் விளைவாக கருத்தாங்கியது அவர்களே, எந்த மனித தொடர்பும் அல்ல. மாறாக தனது மாசற்ற திருவுதரத்தை ஊடுருவி அங்கு தெய்வீக கருவை மனித கடவுளும் கடவுள் மனிதனும் உலக இரட்சகருமானவரை அங்கு வைக்கும்படி பரலோகத்திலிருந்து இறங்கி வந்த நெருப்பே தன் குழந்தையை உருவாக்கியது என்று அவர்கள் அறிந்திருக்கிறார்கள். அவர்கள் அறிகிறார்கள். மணவாளியாகவும் தாயாகவும் அவர்கள் அந்த காயத்திற்கான காரணத்தை கேட்கிறார்கள். மற்ற காயங்கள் சேசுவுக்கு தரப்பட வேண்டி இருந்தன. ஆனால் எல்லாம் நிறைவேறிய பிறகு ஏன் இந்த காயம்? பரிதாபமான தாய், அதற்கும் ஒரு காரணம் உண்டு. ஆனால் என் காயத்தின் மீது அதை வாசிக்க உங்கள் வியாகுலம் உங்களை அனுமதிக்கவில்லை. சர்வேசனுடைய இதயத்தை மனிதர் காண வேண்டும் என்பதுதான் அந்த காரணம். நீ அதை கண்டாய் மேரி, அதை ஒருபோதும் நீ மறக்க மாட்டாய். ஆனால் பார்த்தாயா, மாதா அந்த நேரத்தில் அந்த காயத்திற்கு சுபாவத்திற்கு மேலான காரணங்களை காணவில்லை என்றாலும் அது எனக்கு வேதனை தரவில்லை என்று உடனே நினைக்கிறார்கள். அதற்காக அவர்கள் கடவுளை வாழ்த்துகிறார்கள். அந்த காயம் பரிதாபத்திற்குரிய தாயாகிய தன்னை இவ்வளவு அதிகம் காயப்படுத்துவதை அவர்கள் பொருட்படுத்தவில்லை. அது எனக்கு வேதனை தரவில்லை, அது போதும். தன்னை பலியிடுகிற கடவுளை அவர்கள் வாழ்த்துவதற்கு, சாகாமல் இருப்பதற்கு ஒரு சிறு ஆறுதலை மட்டுமே அவர்கள் கேட்கிறார்கள். உதயமாகிற திருச்சபைக்கு அவர்கள் தேவைப்படுகிறார்கள். சில மணி நேரத்திற்கு முன்தான் அதன் தாயாக அவர்கள் சிருஷ்டிக்கப்பட்டார்கள். புதிதாய் பிறந்த குழந்தையைப் போல திருச்சபைக்கும் ஒரு தாயின் கவனிப்பும் அமுதும் தேவைப்படுகின்றன. அப்போஸ்தலர்களை தாங்கி இரட்சகரை பற்றி அவர்களிடம் பேசி அதற்காக ஜெபிப்பதன் மூலமாக அவற்றை மாதா அதற்கு தருவார்கள். ஆனால் இன்று இரவே தன் இறுதி மூச்சை விட்டு விடுவார்களானால் அவர்கள் எவ்வாறு அதை செய்ய முடியும்? தன் சிரசாயிருக்கிறவர் இன்றி சில நாட்கள் தனியாக விடப்பட்டுள்ள திருச்சபை மாதாவும் இறந்து விட்டார்கள் என்றால் முற்றிலும் ஒரு அனாதையாகிவிடும். புதிதாக பிறந்த அனாதை குழந்தைகளின் கதி எப்போதுமே பரிதாபமானது. நீதியுள்ள ஒரு ஜெபத்தை கடவுள் ஒருபோதும் ஏமாற்றுவதில்லை. தம்மில் நம்பிக்கை வைக்கிற தம் பிள்ளைகளை அவர் தேற்றுகிறார். வெரோனிக்கம்மாளின் துகிலில் உள்ள திருமுகம் தருகிற ஆறுதலை கொண்டு மாதா இதை நிரூபிக்கிறார்கள். பரிதாபத்திற்குரிய மாதா என இறந்த முகத்தின் தோற்றம் தன் கண்களில் பதிந்திருக்க காண்கிறார்கள். அந்த காட்சியை அவர்களால் தாங்கக்கூடவில்லை. வயதாகியும் வீக்கமடைந்தும் அவர்களை காணாதபடி மூடிய கண்களோடும் அவர்களோடு பேசாமலும் சிரிக்காமலும் திருகிய உதடுகளோடும் இருக்கிற அவர்களது சேசு அல்ல. ஆனால் இங்கே ஒரு முகம் இருக்கிறது. அது உயிரோடு இருக்கிற சேசுவின் முகம். அது துக்கமாயும் காயப்பட்டும் இருக்கிறது என்றாலும் இன்னும் உயிரோடு இருக்கிறது. அதிலே அவர் அவரது கண்கள் அவர்களை பார்த்து கொண்டிருக்கின்றன. அவருடைய உதடுகள் அம்மா என்று சொல்வது போல தோன்றுகிறது. இங்கே அவருடைய புன்முறுவல் அவர்களை இன்னமும் வாழ்த்துகிறது. ஓ மேரி, உன் துயரத்தில் உன் இயேசுவை தேடு. அவர் எப்போதுமே உன்னை வந்து பார்ப்பார், உன்னை அழைப்பார், உன்னை பார்த்து புன்னகைப்பார். நாம் துயரத்தை பகிர்ந்து கொள்வோம், ஆயினும் நாம் இணைக்கப்படுவோம். அருள், சின்ன அருள், மாதாவோடும் சேசுவோடும் துயரத்தை பகிர்ந்து கொண்டிருக்கிறாய். எப்போதும் அருளப்பனைப் போலிரு. அதிலும் கூட தியானத்தினாலும் புற தூண்டுதல்களினாலும் நீ மேலானவள் ஆக மாட்டாய். அவை என்னுடையவை. ஆனால் உன் அன்பின் காரணமாக நீ மேலானவள் ஆவாய். எல்லாவற்றிலும் ஆழமான அன்பு துயரத்தை பகிர்ந்து கொள்வதில் இருக்கிறது என்று நான் உனக்கு ஏற்கனவே கூறியிருக்கிறேன். உள்ளுணர்வை கொண்டு சர்வேசனுடைய மிகச்சிறிய ஆசைகளையும் அறிந்து கொள்ளவும் சகல தடைகளையும் மீறி அவைகளை நிறைவேற்றவும் அது உனக்கு வாய்ப்பளிக்கிறது. வியாழன் இரவிலிருந்து வெள்ளி இரவு வரையிலும் அதற்கு பிறகும் அருளப்பனின் உயிருள்ள உண்மையான உணர்வு பூர்வமான நிலையை கவனி. ஆயினும் அந்த மணித்தியாலங்களின் போது அதை நாம் சிந்திப்போம். கலகத்தின் நேரம், மந்த நிலையின் வேலை. ஆனால் நான் கைது செய்யப்பட்ட பரபரப்பாலும் நேசம் தரும் பரபரப்பாலும் தன் தூக்க மயக்க நிலையின் மீது வெற்றி கொள்கிற அருளப்பன் அப்போஸ்தலர்களின் தலைவரையும் தமக்கு பிரியமான அப்போஸ்தலரையும் காணும் ஆறுதலையாவது தன் குருவுக்கு தரும்படி ராயப்பனை தன்னோடு இழுத்து கொண்டு வருகிறான். அப்போது அவன் மாதாவை நினைக்கிறான். யாராவது ஒரு கொடிய மனிதன் அவர்களிடம் போய் அவர்களது மகன் ஏற்கனவே பிடிபட்டு விட்டார் என்று கத்தக்கூடும். எனவே அவன் அவர்களிடம் போகிறான். மாதா ஏற்கனவே தன் திருச்சுதனின் வாதைகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதும் அப்போஸ்தலர்கள் உறங்கிய வேளையிலும் அவர்கள் விழித்திருந்து ஜெபித்து கொண்டும் தன் குமாரனோடு வேதனைப்பட்டு கொண்டும் இருந்தார்கள் என்பது அவனுக்கு தெரியவில்லை. அவன் அவர்களிடம் போய் அந்த செய்திக்காக அவர்களை தயாரிக்கிறான்.
அதன்பின் அவன் கயப்பாசின் இல்லத்திலிருந்து தேசாதிபதியின் அரண்மனைக்கும், கைப்பாசின் இல்லத்திலிருந்து ஏரோதின் அரண்மனைக்கும், அதன்பின் மறுபடியும் கைப்பாசின் இல்லத்திலிருந்து தேசாதிபதியின் இல்லத்திற்கும் மாறி மாறி நடக்கிறான். அந்த காலை நேரத்தில் அப்படி செய்வதும், வெறுப்பின் போதையில் திரியும் கூட்டத்தினூடே வழி ஏற்படுத்தி கொண்டு செல்வதும், அதுவும் ஒரு கலிலேயன் என்று அவனை காட்டிக் கொடுக்கும் உடைகளை அணிந்து கொண்டு அப்படி செய்வதும் மகிழ்ச்சியான காரியமில்லை. ஆனால் அன்பு அவனை தாங்குகிறது. அவன் தன் தன்னை பற்றி அல்லாமல் சேசுவினுடையவும் அவருடைய தாயினுடையவும் துயரங்களை பற்றி மட்டுமே சிந்திக்கிறான். நசரேயனின் சீடன் என்று அவன் கல்லால் எறியப்பட்டிருக்கக்கூடும். அவனுக்கு அது பிரச்சனை இல்லை. அவன் எல்லாவற்றையும் எதிர்த்து நிற்கிறான். மற்றவர்கள் ஓடிவிட்டார்கள், ஒளிந்து கொண்டார்கள். விவேகத்தாலும் பயத்தாலும் அவர்கள் வழிநடத்தப்படுகிறார்கள். அவனோ அன்பால் வழிநடத்தப்படுகிறான். அவன் அங்கேயே இருந்து தன்னை காட்டுகிறான். அவன் பரிசுத்தமானவன். பரிசுத்தத்தனத்தில் சிநேகம் செழித்து வளர்கிறது. அவனுடைய இரக்கமும் மக்களை பற்றி அவனது மனித பகுத்தறிவும் மக்கள் கூட்டத்திடமிருந்தும் யூத ஆலோசனை சங்கத்திடமிருந்தும் மாதாவை தூரமாய் வைத்திருக்க வேண்டும் என்று அவனை வற்புறுத்துகின்றன. மாதா தன் திருச்சுதனின் சகல வாதைகளையும் ஞான முறையில் அனுபவித்து அவற்றை அவரோடு பகிர்ந்து கொள்கிறார்கள் என்பது அவனுக்கு தெரியாது. சேசுவுக்கு அவருடைய தாய் தேவைப்படுகிற நேரம் வந்துவிட்டது என்றும் இனியும் அவரிடமிருந்து அவர்களை பிரித்து வைப்பது சரியல்ல என்றும் அவன் முடிவு செய்கிற போது அவர்களை அவரிடம் கூட்டி வருகிறான். அவர்களை தாங்குகிறான், அவர்களை பாதுகாக்கிறான். கோப வெறியுள்ள கூட்டத்திற்கு முன்பாக தன்னந்தனியனும் ஆயுதமற்றவனும் இளைஞனும் எந்த அதிகாரமும் இல்லாதவனும் ஆகிய ஒருவனையும் அவனால் வழி நடத்தப்படுகிற ஒரு சில பெண்களையும் கொண்ட அந்த பிரமாணிக்கமுள்ள மக்கள் என்னவாக இருக்கிறார்கள்? ஒன்றுமே இல்லை. காற்றினால் சுழற்சி அடிக்கப்படுகிற இலைகளின் ஒரு சிறு தொகுப்பு மட்டுமே. புயலடிக்கிற பெருங்கடலின் மீது இருக்கிற சிறு படகு அவர்கள். அது அந்த படகை மூழ்கடிக்க கூடும். அது பிரச்சனை இல்லை. அன்பே அவனுடைய பலமாகவும் அவனுடைய படகின் பாயாகவும் இருக்கிறது. அதை அவன் ஆயுதமாக தரித்திருக்கிறான். அதை கொண்டு அவன் ஸ்திரீயையும் ஸ்திரீகளையும் இறுதி வரை பாதுகாக்கிறான். என் தாயை தவிர வேறு யாரும் சொந்தமாக கொண்டிராத அளவுக்கு அருளப்பன் இரக்கமான அன்பை கொண்டிருந்தான். அத்தகைய அன்பை கொண்டு நேசிக்கிறவர்களுக்குள் அவனே தலையானவனாக இருக்கிறான். இக்காரியத்தில் அவன் உங்கள் ஆசிரியனாக இருக்கிறான். அவன் உங்களுக்கு தருகிற பரிசுத்தனத்தினுடையவும் அன்பினுடையவும் முன்மாதிரியில் அவனை பின் செல்லுங்கள். அப்போது சிறந்தவர்களாயிருப்பீர்கள். இப்போது சமாதானத்துடன் போ, நான் உன்னை ஆசிர்வதிக்கிறேன். காட்சி முடிகிறது. ஆமென்.